வச்சு நாலு நாள் தான் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே இங்கே பாருங்கள், எங்கள் தோட்டத்தில் இருக்கிறவங்க அதுக்குள்ளேயும் நான் களை எடுக்கணுமா. எப்படிலாம் போட்டு வேலை வாங்குறாங்கன்னு பாருங்கள் நீங்களே. களையே முளைக்கலை, எள்ளே ஃபஸ்ட்டு இன்னும் முளைக்க ஆரம்பிக்கலை. அதுக்குள்ளேயும் நாங்கள் வந்து களை எடுக்கணுமா அந்த எள்ளில் வந்து. சம்பளம் வாங்குறதுக்காக எப்படிலாம் வேலையை கஷ்ட கொடுத்து கஷ்டப்படுத்துகிறாங்க பாருங்கள். ஒட்டுதோ? தண்ணி நான் போடாமல் இருந்திருக்கணும் அழகா. இது இதுதான் இந்த இதுதான் பச்சை பச்சையாக தெரியுது, அதுதான். செருப்பு போடாமல் இல்லை. எதுவாம்மா எள்ளு?
இங்கேருந்து பார்த்தா தெரியாது, கீழே குனிஞ்சு பார்க்கணும்.
எங்கே இருக்கு எள்ளு? இந்த இந்த இதா இதா இதா
ம் ம்
இதில் களை எடுக்கணுமாம்மா?
ம் இதை நம்ம மிதிக்கும் போதே அது பாதி எள்ளு செத்து போயிடும்.
எள்ளு வந்து எப்படி முளைச்சிருக்கு பாருங்க. இதுதான் முளைச்சிருக்கு. இப்போ தான் எள்ளே முளைக்க ஆரம்பிக்குது. அதில் வந்து நாங்கள் களை எடுக்கிறோம். ஆமாம் வேலை சரி. லைக் போட்டாச்சு. Okay okay. தண்ணி வந்து குறைச்சி வச்சுருக்கோம். ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடெல்லாம் முடிந்தது.
நானும் அங்கே பிடுங்கட்டா அந்த அதில். ஆ மழைலாம் இல்லை, எள்ளு விதைச்சிருக்காங்க. அது வந்து களை எடுக்கணுமா. எள்ளே முளைக்கலை, அதுக்குள்ளேயும் களை எடுக்க சொல்லிட்டாங்க. எள்ளு முளைக்கவே ஆரம்பிக்கலை, அதுக்குள்ளேயும் நாங்கள் வந்து களை எடுக்கணுமா. நாங்கள் இருக்கிற இடத்துல வந்து வேலை சொல்லியிருக்காங்க எங்களுக்கு. இந்த இருந்து இந்த இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து பிச்சு போடணுமா நாங்கள். மழைலாம் இல்லைப்பா, தண்ணி தான் பாஞ்சிட்டு இருக்கு. இந்த தண்ணி பாயுதுல. மழைலாம் பெய்யல. எங்களுக்கு அப்படி ஒரு வேலையை கொடுத்துருக்காங்க, என்ன செய்ய, கஷ்டமாக தான் இருக்குது. இங்கே இருங்க, இந்த இதெல்லாம் இந்த மாதிரி செடியெல்லாம் ஒன்று ரெண்டு இப்போ முளைக்கிறதுக்குள்ளே எள் எள்ளு முளைக்கவே இல்லையே. நாலு நாள் தானே ஆகுது விதைச்சே, நாலு நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளேயும் களை எடுக்கணுமா நாங்கள். எங்களுக்கு வேலை கொடுத்துருக்காங்க தோட்டத்தில் உள்ள ஓனர். இந்த இதில் தான் தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கு. இயற்கை. ஆமாம் ஆமாம். என்னக்கா இயற்கை வேலையை போட்டு பெண்டு கலப்பாங்க. நான் எள்ளு முளைக்கவே ஆரம்பிக்கலை, அதுக்குள்ளேயும் களை எடுக்கணுமாக்கா. பாருங்க எங்களுக்கு எப்படி வேலை பாருங்க. இந்த முளைச்சிருக்கு பாருங்க எள்ளு, இந்த இருக்கு பாருங்க, இதான் எள்ளு. இப்போ தான் முளைக்க ஆரம்பிக்கும். இதில் நாங்கள் எங்கே போய் களை எடுக்க, இதை அப்படியே காலை வச்சு இப்போ நாங்கள் பார்க்கலாம் மிதிச்சிட்டு போனோம்னா அப்படியே அது இதாயிரும். என் வீட்டுக்காரர் அந்த களை எடுத்துகிட்டு இருக்காரு. தண்ணியும் பாஞ்சிக்கிட்டு இருக்கு, களையும் எடுத்துக்கிட்டு இருக்கு. தோட்டத்தில் ஓனர் உங்கள் வீடியோவை பார்க்க போகிறார்கள் அக்கா, கொஞ்சம் கவனமாக பேசுங்கள், அது உங்களுக்கு நல்லதுதான். நீங்கள் நல்லா தான் சொல்கிறீங்க, தவறாக எதுவும் பேசவில்லை, இருந்தாலும் கொஞ்சம் கவனம். ஓகே ஓகேக்கா, புரியுது புரியுது. நான் பேசவே இல்லைக்கா, களையே எடுக்கிறேன். ஒரு லைக் மட்டும் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் போடாதவங்க லைக் போடுங்க. ஃபோனை வைக்கலான்னு பார்த்தா இங்கே தூணுக்கு தூணு தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கு. அதனால் ஃபோனை வந்து ஃபோன் வந்து கீழே வைக்க முடியாது. நான் அதனால் கையிலே வச்சுட்டு களை எடுத்துக்கிட்டு இருக்கேன். விவசாயம் பிடிக்கிறவங்க, இந்த மாதிரி இயற்கை பிடிக்கிறவங்களாம் ஒரு லைக்கை போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஈரத்தோடு போட்டால் தான் இது வரும், இந்த வேரோடு பிடுங்க முடியும். அதனால தண்ணி பாஞ்சிட்டு இருந்துச்சு காலையிலேருந்து. ம் எங்கக்கா நான் நைட்டி போட்டுக்கிட்டு இருக்கேன்க்கா, அதான் எடுக்க முடியல. என் ஃபேஸை கூட காட்டலை நான். நாளைக்கு களை எடுக்கையில் வீடியோஸ் வந்து போடுவோங்க்கா. நாயை தூக்கிட்டு என் பிள்ளைகள் வருது. இனிய மாலை வணக்கம். வணக்கம் வணக்கம். அங்கே என் வீட்டுக்காரர் களை எடுத்துகிட்டு இருக்காரு. அங்கே என் பொண்ணு வந்து நாயை தூக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கா. லைக்குடன் உங்கள் மனோ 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 வணக்கம் வணக்கம். பரவாயில்ல, இன்னைக்கு வெயில் இல்லை. வெயில் அடிச்சிச்சுன்னா இவ்வளோ நேரத்துக்குள்ள இங்கே வர முடியாது. மரமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது பார்த்தீங்களா? உங்களுக்கு ஸ்ரீராம் ஜெயம். வணக்கம் வணக்கம். எல்லாருமே ஒரு லைக் மட்டும் போடுங்கப்பா கஷ்டப்படுறவங்களுக்கு. சரிக்கா சரிக்கா, கண்டிப்பாக கண்டிப்பாக போடுறேன். இந்த லைவை முடிச்சுட்டு வேலை பார்த்துட்டு இருந்தால் கண்டிப்பாக போடுறேன்க்கா. ஆ ஆ ஆமாயா. இதெல்லாம் களை செடி தான். Okay, thank you. எங்கே வர? ம் களை பறக்க போறியா? பொண்ணும் களை எடுக்க போகிறான். அந்த சிண்டு வருது பாரு, சிண்டு வருது.
பயப்படுவா தம்பிக்கு.
சிண்டு அது எவ்வளோ அழகா ஓடி வருது.
களைப்பிடுங்க சிங்கம். அம்மா இந்த மாதிரி புல்லு தானே பிடுங்கணும்.
ஆமாம் ஆமாம்
பெருசா இருக்கு.
ஆமாம், அதான் அதை தான் எடுக்கணும். எடு. எட்டி இருந்து பார்க்கல கொஞ்சமாக தான் தெரியுது. கிட்டக்க வந்து பார்க்க பார்க்க நிறைய இருக்க மாதிரி இருக்கு. லைக் போடாதவங்க ஒரு லைக்கை போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நானும் உங்ககிட்ட வாங்க.
ஏன் அங்கேயே எடுமா, நான் இங்கே எடுக்கிறேன். ஒவ்வொரு இடமா எடுத்தா கொஞ்சம் குறையும்ல.
இந்த அங்கே இருக்கவா?
இந்த இதை எடுக்க கூடாதோ?
எல்லாத்தையும் பிடுங்க. இந்த சின்ன செடி மட்டும் விட்டுட்டு மத்தெல்லாம் கைக்கு வர்றதெல்லாம் பிடுங்கிருப்பாங்க.
இதாவது சின்ன சின்ன இதுதானே?
அதெல்லாம் வேண்டாம்.
அது வேண்டாமா?
அதெல்லாம் சும்மா அந்த புல்லு தான்.
எவ்வளவு விசில் வேணும்?
ராஜியே என்ன பண்ணிட்டு இருக்க? ஏன் போய் பால் வாங்க சொன்னேன்.
நீ
நான் கம்பு எடுத்துட்டு வந்தோன்னே என்ன சொன்னேன்? பாலை வாங்கிட்டு வரேன்னு சொன்னல.
ஆஹா, அக்கா நிறைய எடுத்து எடுத்துட்டு போல.
நல்ல எண்ணெய் அதிகமாக அதிக விலை விற்கிது.
யாருக்காவது இதுல இருந்து களை எடுப்பாங்களா?
நம்ம எடுக்கணும் களை.
செருப்பெல்லாம் அது.
செருப்புலாம் சகுதி ஆகுதா? ஏங்க செருப்புலையும் தான் ஒட்டுது. போ.
அப்பா நிறையவே எடுத்துட்டு போல. சரி, என் காலை பெரு எவ்வளவு கண்டு.
ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லைவ் கட் பண்ணிட்டு வரேன்.